ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம், நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணலாம், நீங்கள் இரும்பு சப்ளை பண்ணலாம், சிமெண்ட் சப்ளை பண்ணலாம், ஆயில் சப்ளை பண்ணலாம், மளிகை சப்ளை பண்ணலாம், துணி சப்ளை பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஏன்னா 1000 கன்சியூமரோட நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, 1000 பக்த கோடிகளோட நீங்கள் ட்ராவல் பண்ணல. நீங்கள் பிஸ்னஸ் மேனாக பார்த்தீங்கன்னா 1000 பக்த கோடிகள் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் தோத்துட்டீங்க. 1000 பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோன்ற எண்ணம் தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வாய்ப்பை நான் உருவாக்குகின்றேன். இந்த வாய்ப்பை உருவாக்கின சொக்கலிங்கம் அதோட ரோல் முடிஞ்சது, உருவாக்குனதோட முடிஞ்சது. இது யார் யூஸ் பண்ணணும், யார் உபயோகப்படுத்தணும், யாருக்கு வந்து பணம் நீட் இருக்கோ அவன் தானே இதை உபயோகப்படுத்தணும். நான் வந்து வீட்டிலே உட்காந்துருப்பேன், சொக்கலிங்கம் கூட இருக்கேன், சொக்கலிங்கம் வீட்டில் எடுத்து வந்து சூட் கேஸில் பணம் போட்டு கொடுப்பாருன்னா அது எப்படி நடக்கும்? நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த குற்றாலத்தில் ஒரு பழைய குற்றாலத்தில் ஒரு பாய் ஒருத்தர், ஒரு குள்ள பாய் ஒருத்தர், அவர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா தெரியும். நம்ம ஒன்றும் வந்து இந்த இழந்த பழம் சாப்பிட்ற குழந்தை கிடையாதுல்ல ஸ்கூல்லலாம். இப்போ எவ்வளோ பேருக்கு தெரியும், இழந்த பழம் வந்து கடைக்கு அது வெளியே வைப்பாங்க, அதை உப்பு மிளகா வச்சு தொட்டு சாப்பிட்ற குழந்தை கிடையாது. ஒரு இடம் பேசுவார், இங்கே விலையே போகிறாங்க, 3.5 லட்ச ரூபா தான் 3 ரூபா தான், 2 2.5 ஆரம்பிப்பார், 3.5 முடிப்பார். அப்புறம் நம்மகிட்ட பேசும்போது, ஐயா அது 5 ரூபா கம்மியாக வரமாட்டேங்குது ஐயா, நமக்கு இடம் வேணும், ஓகே 5 ரூபா வாங்கிக்கோ. அப்போ இந்த இடத்துல இவர் இன்வெஸ்டே பண்ண மாட்டார். இப்போ நம்ம வந்து பணத்தை நம்ம வந்து வாங்குறவனுக்கு கொடுப்போம். ஆனால் அவருக்கு வந்து இன்வெஸ்டே பண்ணாமல் ஒரு 8 லட்ச ரூபா உட்காந்த இடத்துல வந்துடும். அது ஒரு திறமை. அது வந்து நான் இது இப்போ நான் இன்ஃபேக்ட் நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, இப்போ நான் இன்ஃபேக்ட் வந்து நான் சில விஷயங்கள் இந்த பிஸ்னஸில் எனக்கு இதெல்லாம் வந்து கிளிக் ஆகும்னு தெரியும். இப்போ சுங்குவார்சத்திரத்தில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண போகிறேன். பட் என் கூட யார் அதில் பார்ட்னர் ஆனாலும் நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். இது இப்போ நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 850 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்திருக்காது. நான் வந்து உதாரணத்துக்கு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சேர்ந்து அவருக்கு நான் கமிஷன் கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் அந்த பக்கம் என் ஃப்ரெண்டுன்னு மட்டும், இந்த பக்கம் என்னுடைய டீம் பீப்புள் நான் கூப்பிட்டு போகிறேன்னா எனக்கு 75 ரூபா அவருக்கு 75 ரூபா நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். இல்லை எனக்கு 100 ரூபா அவருக்கு 50 ரூபான்னு நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். இந்த ஒளிவு மறைவே என்கிட்ட இருக்காது. ஏன்னா நாளைக்கு வந்து சொக்கலிங்கம் நம்முடைய நட்பை வந்து கலங்கப்படுத்தி நம்முடைய நட்பை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பணம் பண்ணுறாருன்னு கெட்ட பேர் வரக்கூடாது. அது என்ன பியூட்டின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த பிஸ்னஸ்ன்னு சொல்கிறதுனால அந்த வாய்ப்பை எப்படி எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். எங்கள் டீமில் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து, அவர் அந்த ஊரில் ஒரு கிங், அவர் அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஏரியாவில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் 500 ரூபாய் கேளுங்க சார் ஸ்கொயர் ஃபீட்டு, நம்ம ஒரு 700-800 ரூபாய்க்கு வரைக்கும் போவோம் சார். அங்கே 1200 ரூபா போயிட்டுருக்கு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்புறம் எப்படி நம்ம 500 ரூபாய்க்கு வாங்க முடியும்? அவனை முட்டாளாக விற்கிறவன். சரி முடிஞ்சது. நான் திருப்பூர் ஒரு ஹோட்டலில் இருந்து நான் பேசுகிறேன். அவர் எதேச்சா அவர்கிட்ட ஃபோன் அடிக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, சார் நான் இதான் பண்ண போகிறேன் சார், நான் 900 ரூபானா கூட வாங்கிடுவேன் சார், 1000 ரூபானா கூட வாங்கிடுவேன் சார். ஓகே சார், நமக்கு ஒரு 10 பிளாட் வாங்கி கொடுத்துருங்க சார் அப்படின்றாரு. மிகப்பெரிய கோடீஸ்வரன். ஒரு 10 பிளாட்னா வச்சுங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்னா கூட அது எவ்வளோ ஒரு அவங்க வந்து விட்டு கொடுக்கல பாருங்கள். 500 ரூபாயில் ஆரம்பித்து 1000 ரூபாய்க்கு வந்துட்டார். நான் வாங்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அது கம்ப்ளீட்டாக நம்ம வாங்கிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் நம்பினா நான் என்னுடைய ஆட்கள் வாங்கிடுவாங்க, அது ஷுவராக. நான் கை காமிச்சா 1 கோடியோ 2 கோடியோ 5 கோடியோ இன்வெஸ்ட் பண்ண எனக்கு ஆள் இருக்காங்க. பட் வந்து இதில் என்னென்னா, நான் அந்த வாய்ப்பை உருவாக்குகின்றேன். நான் வந்து எல்லா இடத்துலையும் போய் யாரையும் போய் பணம் போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் அது வந்து புது ஏர்போர்ட்டு வரப்போகுது, அதுக்கு நியர்பை பிளேஸு, அது அக்விசிஷன் வராத இடம், அது பயங்கர குரோத் இருக்கிற இடம். அவங்களுக்கு என்னென்னா அந்த அக்ரிமெண்ட்லாம் நான் சொல்லலை, இந்த அவன் பணத்தை வச்சுக்க, இடத்த குடியா, நீ பணத்தை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடு, அவ்வளோதான் பேலன்ஸ் மேட்ரு. இந்த அக்ரிமெண்ட் போட்டு 3 மாதம் 6 மாதம் இன்னொரு ஆளை பிடிச்சி வந்து அதெல்லாம் பண்ணல. அப்போது அது போல் நான் வந்து வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதை நான் தேடுறேன். அந்த தேடுதல் தான் வந்து என்னை வாழ்க்கையில் அடுத்த கட்டம் கொண்டு போயிட்டே இருக்கு. நான் தேடுதல் தான் எனக்கு வந்து வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அறிவை கொடுக்கின்றது. அந்த அறிவு தான் அதில் பெரிய வெற்றியை பெறக்கூடிய வல்லமையும் வலிமையும் எனக்கு கொடுக்கின்றது. அப்போ நீங்கள் முதல்ல தேடுதல் என்ற ஒரு விஷயத்தோடு தான் ஒரு விஷயத்தை அணுகணும். தேடுதல் எவனுக்கு இருக்கோ அவன் தான் வந்து வெற்றியாளன். தேடுதல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வாய்ப்புகளை உருவாக்குவீங்க. உருவாக்குற வாய்ப்பை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான் பண்ணி அதை வெற்றியாக்க உங்களால் முடியும். ஏன்னா தேடுதலும் உங்கள்கிட்ட இருக்குது, வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அறிவும் இருக்குது. அப்போ அது வெற்றின்றது வந்து இனோவேட்டிவான ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு உபரி காம்பனண்ட், அவ்வளோதான் ஒரு விஷயம், ஜஸ்ட் ஒரு விஷயம். அதுக்கு நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோன்னா, நிறைய பேர் வந்து இந்த 100 பேரில் 99 பேர் எங்கே மிஸ் பண்ணால், அந்த தேடுதல் இருக்கும், உண்மையான தேடுதல் இருக்கும், உண்மையான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அறிவும் இருக்கும். ஆனால் அந்த வெற்றி கோட்டை ஏன் தொட மாட்டாங்கன்னா, வெற்றி கோட்டை நாம ஏன் தொடணும், அது நம்மளை வந்து தொடுன்னு நினச்சிருப்பாங்க. கோடு நம்ம நாளைக்கு நகர்ந்து வருமா? எங்கள் டீமில் அந்த சிலர்லாம் உண்டு. நான் பேர்லாம் சொல்லி சங்கடப்படுத்த விரும்பல. ஏன்னா இன்றைக்கி ஒருத்தன் ஓன் தான், நீ 6 மாதம் நடத்திருக்கணும் வரும்னு சொன்னால் நான் 6 நாளில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த